கந்தரநுபூதி பாடல் முப்பத்தி ஆறு. நாதா குமரா நமகன்றரணாரோதா என ஓதியது பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசகரனே. நாதா நாதனே, குமரா நம என்று குமரனே போற்றி என உன்னை வணங்கி அரனார் சிவபெருமான் ஓதா என எனக்கு உபதேசி என விளம்ப ஓதியது எப்பொருள் தான்? நீ அவருக்கு உபதேசித்த பொருள் எது? அதை நீ எனக்கு உபதேசித்து அருள் புரிய வேண்டும். வேதா முதல் விண்ணவர் பிரம்மன் தேவர்கள் முதலிய தேவர்கள் சூடும் மலர் பாதா தங்கள் தலையில் சூடிக்கொள்ளும் தாமரை போன்ற பாதங்களை உடையவனே. குரமின் பத சேகரனே மின்னல் கொடி போன்ற வள்ளி பிராட்டியின் பாதங்களை தமது தலையில் சூடிக்கொண்டவரே. பிரம்மன் முதல் சகல தேவர்களும் தன் சிரத்தில் சூடிக்கொள்ளும் மலர் போன்ற பாதங்களை உடையவனே. குறக்கொடியாகிய வள்ளியின் பாதங்களை தன் தலையில் தரித்திருப்பவனே. சிவபெருமானே வந்து எல்லோருக்கும் தலைவனான அழியான இயற்கையுடையவனான உனக்கு நமஸ்காரம் என்று சொல்லி எனக்கு அதனை உபதேசிப்பாய் என்று வேண்டியது எத்தகைய பொருளோ என வினவுகிறார். அத்தகைய உபதேசத்தை எனக்கும் உபதேசித்து அருள்வீராக.